திரு CVK Sivagnanam அவர்களுக்கும் சுமந்திரன் அவர்களுக்கும் வந்து ஜூலை மாதம் 25ஆம் தேதி எழுதின மெசேஜில் நான் ஆங்கிலத்தில் தான் எழுதினேன் வந்து நான் உங்களுக்கு அதை வாசிக்கிறேன். அதில் சொல்லப்பட்ட விஷயம் அந்த அந்த டிராஃப்டை வந்து அவர்களுக்கு அனுப்பி போட்டு வந்து அதோட டேக் பண்ணி போட்ட மெசேஜ் வந்து please consider signing this common letter. If there are changes to the letter that will make it acceptable to you, which the current document falls short of, please let me know ASAP for us to circulate and consider. Gajan. அவ்வளோங்க. அதில் வந்து எந்த ஒரு இது செய்யலா அது செய்யலான்ட்டு எந்த ஒரு நிபந்தனையும் அங்கே கிடையாது. இது 25ஆம் தேதி நாங்கள் அறிவிக்கிறோம். ஒரு கிழமை இருக்குது. நாங்கள் எங்கள்கிட்ட டெட்லைனாக வந்து நாங்கள் எங்களோட மக்களுக்கும் எங்களோட இந்த விடயத்தில் வந்து அக்கறை செலுத்துகிற அனைத்து தரப்புகளுக்கும் வந்து சொல்லியிருந்த வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி. அப்போ போதிய அளவு நேரம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது, அவர்கள் விரும்பின விஷயங்களை வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்கிறதுக்கு. ஆனால் எங்களோட ஒன்றுமே செய்யவில்லை. மாறாக 31ஆம் தேதி டெட்லைன் 1ஆம் தேதி என்று அறிவித்த இடத்துல 31ஆம் தேதி தான் முதல் தடவையாக வந்து அவர்கள் எங்களோட தொடர்புக்கு வருகிறார்கள். அவர்கள் தான் தொடர்புக்கு வந்தார்கள். நாங்கள் வந்து ஆரம்பத்திலிருந்து இந்த கூட்டத்தை போடுற நேரத்திலிருந்து நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர் வரவே இல்லை. இப்போ என்ன அந்த டெட்லைனுக்கு முதல் நாள் தான் அவ உண்மையிலே வந்து தொடர்புக்கு வரையினோம். இதுதான் நடந்த சம்பவம். இது சம்பந்தமாக உங்களுக்கு என்ன கேள்விகள் இருக்கின்றா தாராளமாக கேட்கலாம். மற்றது நாங்கள் ஒரு கோரிக்கையாக விட விரும்புகிறோம். தமிழரசு கட்சிக்கு 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதை நாங்கள் எத்தனையோ இடங்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். வந்து அவை ஒரு தவிர்க்க முடியாத ஒரு தரப்பு. 8 பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிற இடத்துல வந்து அவர்கள் வந்து இந்த ஐநா மனிதுரிமை பேரவை உறுப்பு நாடுகளுக்கும் ஐநா மனிதுரிமை ஆணையாளருக்கும் வந்து அவர்கள் உத்தியோகபூர்வமான ஒரு நிலைப்பாட்டை தமிழ் மக்கள் சார்பில் வந்து அறிவிக்கணும். அது அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடமை. இந்த ரகசியமாக போய் வந்து கதைச்சு பேசி வந்து பின் கதவால் வந்து கதைச்சு பேசுகிற வந்து அப்படி இருக்கக்கூடாது. அதில் அவருடைய ஒரு சிலர் வந்து அப்படி செய்யணும். மக்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு சிலர் வந்து அமைதியாக ரகசியமாக போய் பல சந்திப்புகளை செய்யணும். அப்போ அப்படி இல்லாமல் வந்து மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்கிற தரப்பு வந்து எந்த விதமான கூச்சலும் மறைவும் இல்லாமல் தங்களுடைய உத்தியோகபூர்வமான நிலைப்பாட்டை வந்து அவர்கள் வெளிப்படுத்தணும் தமிழ் மக்கள் சார்பாக. அதுதான் உண்மையிலே தேவை. சொல்லுக்கும் செயலுக்கும் இடையிலே இடைவெளியில் இருக்கக்கூடாது. அந்த வகையில் வந்து நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். அதுவும் விசேஷமாக தமிழரசு கட்சியின் 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறோம். மெட்டவே மக்களுக்கு பெருசாக பொறுப்பு கூட தேவையில்லை என்றால் வந்து அவர்கள் நேரடியாக மக்களாலே தெரிவு செய்யப்படாத ஆட்கள். ஆனால் அந்த 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறோம் வந்து அவர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. அவர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது வந்து அந்த தங்களுக்கு வாக்களித்து தங்களுக்கு ஆணையை கொடுத்த தரப்புல வகையில் இந்த பொறுப்புக்கூறல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தமிழ் தேசம் ஒரு இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலே ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தியே ஆகணும் என்ற நிலைப்பாட்டை அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அதை அவர்கள் பகிரங்கப்படுத்தி இந்த உறுப்பு நாடுகளுக்கு வந்து அதை எப்படி முன்னுக்கு கொண்டு போகிறது தொடர்பாக அவர்கள் வெளிப்படுத்த வேணும். எழுத்து மூலமாக வெளிப்படுத்தி அதை வெளிப்படையாக வந்து உலகத்துக்கு தெரியக்கூடிய வகையிலே அவர்கள் செயல்பட வேணும் என்று நாங்கள் அவர்களிடம் தாழ்மையோடு வந்து கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். ஏனென்றால் இந்த நேரத்தில் வந்து சில வேளையிலே மக்களால் தெரிவு செய்யப்படாத தரப்புகள் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அந்த 8 பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி பிழையான வகையில் வந்து அந்த கட்சியின் பேரை பாவிக்கிறான்றது பொருத்தமில்லை. அது ஒரு அன்எத்திக்கல், அது பொருத்தமில்லை, அது பொருத்தமில்லை. ஆகவே நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் வந்து நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், அது கட்சியின் நிலப்பாடாக இருக்கலாம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படியாக இருந்தால் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் கட்சியின் நிலைப்பாடுக்கும் தங்களுக்கும் இடையில ஒரு இடைவெளியும் இல்லாட்டி வந்து கட்சியுடைய நிலப்பாட்டோட வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் வந்து கையொப்பமிட்டு ஒரு கருத்தொண்டை வெளிப்படுத்தணும் என்று நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். பேந்து சொல்லக்கூடாது வந்து அது கட்சி என்ன செய்ய எங்களுக்கு அவை இதை வந்து எங்களுக்கு அதுக்கு இடையில தொடர்பு இல்லை, உங்களுக்கு தெரியும் தானே கட்சிக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குன்றதை வந்து சொல்லக்கூடாது. ஏனென்றால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்குது. ஆகவே நாங்கள் தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம் வந்து அவர்களுக்கு மக்கள் வழங்கியிருந்த ஆணைக்கு அவர்கள் அந்த ஆணையினுடைய பெருமதியை சரியாக விளங்கி கொண்டு இந்த தமிழ் மக்களுக்கு நடந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச குற்றவியல் ஒரு விசாரணை ஒன்று தொடர்பாக அவர்கள் அதை மிகவும் ஆணித்தரமாக வலியுறுத்தி ஒரு கருத்தை தெரிவிக்க வேணும் என்பதை நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.